எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமாம்மா.
விஜயகாந்த் சார் தலைவராக இருக்கும்போது, தென்னிந்திய நடிகர் சங்கத்தோட தலைவராக இருக்கும்போது தான் நான் வந்து நடிகர் சங்கத்துல மெம்பர் ஆனேன்.
ரைட். ஆமாம்.
அவரே ஃபோன் பண்ணி, தேவயானி நடிகர் சங்கத்துல மெம்பர் ஆகணும், மெம்பர் ஆயிருங்க அப்படி சொல்லி ஒரு தலைவரே ஃபோன் பண்ணிட்டு நமக்கு ஒரு ஆர்டிஸ்ட வந்து உள்ள கொண்டு வர்றாரு பாருங்க.
போன மாதம் ரைட் ரைட் ஃபோன்
எவ்வளவு பெரிய விஷயம் அது. எவ்வளவு நல்லா இருந்தது நடிகர் சங்கம் அவர் ஒரு தலைவரா இருக்கும்போது. அவர் தலைவரா இருக்கும்போது இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது, நாங்க எல்லா ஆர்டிஸ்டும் ஒன்னா மதுரைக்கு கார்கில் ஷோ ஒண்ணு நடந்தது. கார்கில் வார்க்காக ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்றதுக்கு எல்லா ஆர்டிஸ்டும் ஒரே ட்ரெயின்ல நாங்க டிராவல் பண்ணோம், Chennai to Madurai and Madurai to Chennai back again. ரொம்ப சூப்பரான ஒரு ஷோ நடந்து ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்ணி கார்கில் வார்க்காக நாங்க அதை கொடுத்திருந்தோம். அது அவர் ஒரு தலைவரா இருக்கிறதுனால தான் நடந்தது. அவ்வளோ ஆர்டிஸ்டுங்க ஒன்னா ஒரு இடத்துல சேர்க்கிறது, அது எவ்வளவு அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது தெரியுமா? எல்லா பெரிய ஆர்டிஸ்ட், சின்ன ஆர்டிஸ்ட் எல்லாரும் நாங்க ஒரு hero, heroines, character artist, everybody together as a family travelling together. அது மட்டுமா, சிங்கப்பூர் மலேசியால ஒரு ஷோ நடந்தது. அவரே டேட்ஸ் வாங்கி நமக்கு ரெடி பண்ணி யார் எங்க இருந்தாலும் அவங்கள கொண்டு வந்து சேர்க்கறது அவரால தான் முடிஞ்சது. அவர் ஒரு தலைவரா இருக்கும்போது தான் முடிஞ்சது. அதுக்கப்புறமா அந்த மாதிரி ஒரு நமக்கு அப்புறமா பார்க்கவே முடியாது. இனிமே ஒன்னா நம்ம ஒரு ஃபேமிலி எங்கேயாவது போக முடியுமா நடிகர் சங்கத்துல? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஆர்டிஸ்டுங்க எல்லாரும். இனிமே இது முடியுமா?
இந்த அவருக்கு.
சேர்க்க முடியுமா எல்லாரையும் ஒரு இடத்துல? இனிமே அந்த மாதிரி ஒரு ஷோ சேர்த்து ஒரு ஃபேமிலியா நம்மளால டிராவல் பண்ண முடியுமா? ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. அவர் இருக்கிறதுனால தான் முடிஞ்சது. ஏன்னா அவர் அவ்வளவு இயல்பான ஒரு பர்சன், ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சனா தான் நான் பார்த்திருக்கேன். அவரோட சொந்த கம்பெனியில கேப்டன் சினி கிரியேஷன்ஸ்ல டூ ஃபிலிம்ஸ் பண்றது பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அவரோட சொந்த பட ப்ரொடக்ஷன்ல வந்து ஃபர்ஸ்ட் வல்லரசுன்னு ஒரு ஃபிலிம் அவர் ஹீரோயினா நடிச்சேன். ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு ஃபில்மு. ரெண்டாவது அவரோட பையன் சண்முக பாண்டியன் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது.